Welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மாடி தோட்டத்தில் சூப்பராக விளைஞ்சிருக்க பாம்பே பசலைக்கீரையை பற்றி பார்க்கலாங்க. ஸோ பாம்பே பசலைக்கீரை இதுக்கு பேர் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கீரைனாலே பொதுவாக வந்து இதில் வந்து அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் இந்த பாம்பே பசலைக்கீரைலாம் நீங்கள் வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து நீர் சத்து வந்து அதிகமாக கிடைக்குங்க. ஏன்னா இதில் நீர் வந்து நீர் சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குங்க. ஃபைபர் கண்டென்ட்டும் இதில் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து கீரை வகைகள்லாம் நம்ம வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் அந்த மாதிரிலாம் எந்த பெரிய ப்ராப்ளமும் வராதுங்க. ஈஸியாக வளர்ந்துட்டு போகும். ஆனால் தண்ணி மட்டும் நம்ம அதிகமாக ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றினா தண்டு வந்து அழுகல் நோய் வந்து இறந்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பிளான்ட்டில் சின்ன கிளை வச்சுருக்கோம். அந்த கிளையிலேருந்து தான் நமக்கு நிறைய வந்து சூப்பராக துளுத்து வருது. எப்போவுமே கீரைகளை பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட விட உங்களுக்கு வந்து நிறைய வந்து கீரைகள் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி சூப்பரான பாம்பே பசலைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு கீரை வந்து நம்ம ரெடி பண்ணலாங்க. இது இங்கே இந்த கீரைக்கு மண் கலவைன்லான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஏதோ நமக்கு பெருசாக வந்து காய்கறி கொடுக்குற மண் கலவையே எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீரை நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. தண்டு போட வேணாம், ஜஸ்ட் லீஃப் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பாதி தக்காளி எடுத்திருக்கேன், ஏன்னா கீரை கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு பல் எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. அப்புறம் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க நான். ஸோ வந்து பருப்பு வேக வைக்கும் போது நம்ம ப எடுத்து வச்சுருக்க தக்காளியை வந்து போட்டுட்டு அதுலேயே வந்து நமக்கு வெந்துடும். நம்ம கடையும் போது சீக்கிரமாக வந்து கடைஞ்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் வந்து எல்லா கீரை வகைகளுமே ஈஸியாகவே வளர்க்கலாம். நமக்கு வந்து மற்ற செடிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எஃபோர்ட் போடணுங்க. பட் கீரையிலலாம் பார்த்திங்கன்னா பெருசாக எஃபோர்ட் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக கீரைகளை நீங்களும் வந்து வளர்க்க ஆரம்பிங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாம்பே பசலைக்கீரை வந்து கம்மியாக இருக்கனால இன்றைக்கி கம்மியாக தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ பருப்பு அதிகமாக போட்டோம்னா நம்ம கடைசல் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே வருங்க, திக்காக வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரையோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாடி தோட்டம் வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா வீடியோஸுமே வந்து நோட்டிஃபிகேஷன்லேருந்து வர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் பிடிச்சிருந்தா அந்த வீடியோஸ்க்கெல்லாம் லைக் போடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கீரை வந்து வேக வச்சதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம மசியல் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது பருப்பு சட்டிலையோ இல்லை மிக்சிலையோ, மேக்ஸிமம் வந்து மிக்சி அவாய்ட் பண்ணிட்டு பருப்பு சட்டியில் போட்டு நம்ம வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, காஞ்ச மிளகா போட்டு நம்ம தாளித்து வந்து இந்த கீரை குழம்புல ஊற்றிடலாங்க. ஸோ சூப்பரான கீரை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், மாடித்தோட்டம் வீடியோஸ், குக்கிங் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.